ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் எண்பதாவது பாசுரம். ஒரு வித்தியாசமான பாசுரம் எப்படி இருக்கும் பாருங்க. நல்லார் பரவும் கிராமானுசன் திருநாமம் நம்ப வல்லார் திறத்தை மறவாதவர்கள் எவர் அவர்க்கே எல்லா விடத்திலும் என்றும் எப்போதிலும் எத்தொழும்பும் சொல்லால் மனத்தால் கருமத்தினால் செய்வன் சோர்வின்றியே. நல்லார் பரவும் கிராமானுசன் திருநாமம் நம்ப வல்லார் திறத்தை மறவாதவர்கள் எவர் அவர்க்கே எல்லா விடத்திலும் என்றும் எப்போதிலும் எத்தொழும்பும் சொல்லால் மனத்தால் கருமத்தினால் செய்வன் சோர்வின்றியே. ராமானுஜருடைய அடியார்கள், அவர்களுடைய திறத்தை பற்றி பேசுகிறவர்கள், அவர்களுக்கு எல்லா இடத்திலும் என்றும் எப்போதிலும் எத்தொழும்பும், எத்தொழும்புனா எந்த விதமான கைங்கரியத்தையும் சொல் வார்த்தைகளால் மனத்தால் செய்கையால் சோர்வின்றி செய்வன்னு சொல்கிறார். இதுதான் பொதுவான அர்த்தம். எப்படி இருக்குமா? நல்லார் பரவும் கிராமானுசன், நல்லவர்களால் போற்றப்படுகின்ற ராமானுசன், அவருடைய திருநாமம் நம்ப வல்லார் திறத்தை மறவாதவர்கள் எவர். ராமானுஜருடைய திருநாமத்தில் நம்பிக்கை உடையவர்கள், அவர்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும், ஒரு திறமை வந்துடும். ராமானுஜரை நம்பினவருக்கு ஒரு ஸ்பெஷல் பவர்ஸ் இருக்கும். அந்த திறத்தை மறவாதவர்கள் எவர், அந்த திறத்தை, அந்த வலிமையை, அவர்களுடைய செய்கை திறனை மார் மறக்காமல் இருக்கிறாளோ அவர். ராமானுஜர் அடியார்களே ஸ்ட்ரைட்டாக இல்லை, ராமானுஜரை நம்புகிறவர்களுடைய பலத்தை யார் மறாமல் இருக்கிறார்களோ இருக்கிறார்களோ அவர்களுக்கு ராமானுஜ அடியார்க்கு அடியார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். திருப்பி அந்த போர்ஷனை படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். நல்லார் பரவும் கிராமானுசன் திருநாமம் நம்ப வல்லார் திறத்தை மறவாதவர்கள் அவர், அவர்களுக்கு அவர்க்கே எல்லா இடத்திலும், எந்த இடமா இருந்தாலும் சரி, அவர் சொல்கிற இடத்துல புரிஞ்சுக்கோங்க, என்றும் தினந்தோறும், எனி எனிடே, எப்போதும் எப்போதிலும் எந்த பொழுதிலும், ராத்திரி பகல்னு கிடையாது, எத்தொழும்பும் எந்த விதமான கைங்கரியம் அவன் என்ன பண்ண சொல்கிறாலோ அதை பண்ணிடுவோம் நம்ம. இல்லை சிறிது பெரிதெல்லாம் பார்க்க மாட்டேனா. அவர்க்கே எல்லா விடத்திலும் என்றும் எப்போதிலும் எத்தொழும்பும் சொல்லால் வார்த்தைகளால், மனத்தால் எண்ணத்தினால், கருமத்தினால் செய்கையினால், செய்வன் சோர்வின்றியே உற்சாகத்தோடு. சோர்வின்றியேன்னா சோர்வில்லாமல்னு மொத்தம் நினச்சிக்காம உற்சாகத்தோடு அவர்களுக்கு கைங்கரியம் செய்வேன் அப்படின்னு சொல்கிறேன். பொதுவான அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நல்லார் பரவும் ராமானுசன் அவருடைய திருநாமங்களை நம்ப வல்லவர்களுடைய திறத்தை மறவாதவர்களுக்கு எல்லா இடத்திலும் என்றும் எப்போதிலும் எந்த விதமான கைங்கரியத்தையும் சொல்லால், வார்த்தைகளால், எண்ணத்தினால், கர்மத்தினால் நான் உற்சாகத்தோடு செய்வேன் அப்படின்னு சொல்கிற. இதுதான் அந்த பாசுரத்தோட அர்த்தம். சொன்ன படிக்கலாமா? நல்லார் பரவும் இராமானுசன் திருநாமம் நம்ப வல்லார் திறத்தை மறவாதவர்கள் எவர் அவர்க்கே எல்லாவிடத்திலும் என்றும் எப்போதிலும் எத்தொழும்பும் சொல்லால் மனத்தால் கருமத்தினால் செய்வன் சோர்வின்றியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.